ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிறிஸ்மஸ் ஃபெஸ்டிவலை முன்னிட்டு என்னென்ன திரைப்படங்கள் வருதுன்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம தமிழ் சினிமாவில் ஃபெஸ்டிவல்னா பொங்கல், தீபாவளி இது ரெண்டு தான் இப்போ வரைக்கும் பெரிய ஃபெஸ்டிவல். அதை தாண்டி தமிழ் வருஷம் ஒரு டைமில் பெரிய ஃபெஸ்டிவலாக இருந்தது. ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃபெஸ்டிவலை கவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு வாரம் அதுவும் அந்த வீக்கெண்டில் இருக்க மூணு நாள்லேயே பெரிய கலெக்ஷன் வருது. ஸோ அந்த லிஸ்ட்டில் நம்ம சுதந்திர தினம், விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை இதெல்லாம் பார்க்குற மாதிரி கிறிஸ்மஸ்ன்றதும் ஒரு மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் டேட்டா முடிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த டேட்டா கவர் பண்ணுறதுக்கு நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. Because இது டென் இயராக நம்ம தமிழ் சினிமாலையும் நடந்துட்டு இருக்கு கண்டினியூ. இது இந்த வருஷத்துல ஏதோ கிறிஸ்மஸை டார்கெட் பண்றான்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி இந்த பத்து வருஷத்துல கிறிஸ்மஸுக்கு எக்கச்சக்கமான படங்கள் வந்து அதில் நிறைய கலெக்ஷன்லாம் எடுத்திருக்கு. ஸோ அந்த வகையில் நம்ம இருபத்தஞ்சாம் தேதி தான் பார்க்கறலாமா. அதுக்கு முன்னாடி பத்தொன்பது இந்த மாதிரி டைம்லயே பதினேழு இப்படியே வந்து ஒரு வாரம் முன்னாடியே கொடுத்துருவாங்க. ஏன்னா உங்களுக்கு இப்போ ரிலீஸ் ஆகிறது பொங்கல் வரைக்கும் உங்களுக்கு மூணு வாரம்ன்றது அந்த ஒரு மாசம் டேட்ல அதுக்கான கல்லாவை கட்டிடுவாங்க. அந்த விதத்தில் இந்த கிறிஸ்மஸுக்கு நம்ம டிசம்பர் பதினெட்டுல இருந்தே பார்க்கணும். அதுக்கு ஒரு வாரம் முன்னாடி இப்போ வா வாத்தியார் நம்ம கார்த்திக் படம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது டிசம்பர் பன்னெண்டு. இந்த படம் டிசம்பர் அஞ்சு தான் வரதா இருந்தது, ஒரு வாரம் தள்ளி போயிருக்கு. இது இன்னும் ஒரு வாரம் தள்ளி போய் உங்களுக்கு கிறிஸ்மஸ் கிட்ட வர மாதிரியும் இருக்கலாம். ஆக்சுவலி இந்த வா வாத்தியார்ல பெரிய ஃபேமஸ்னா நம்ம கார்த்திக் ஹீரோவா பண்ணிருக்காரு. அப்புறம் கீர்த்தி ஷெட்டி ஹீரோயினா பண்ணிருக்காங்க. கீர்த்தி ஷெட்டிக்கு தமிழ்ல முதல்ல ரிலீஸ் ஆகிற படமா இதுதான் இருக்கும்னு பார்த்தோம். இல்ல ரெண்டு படமும் ஒரே டேட்ல ரிலீஸ் ஆன நிறைய ஹீரோயின் இருக்காங்க. அந்த மாதிரி இந்த படமும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது என்ன படம் அடுத்த படம் பேசும்போது தெரிஞ்சுப்பீங்க. அப்புறம் இந்த படத்துக்கு இன்னொரு பெரிய இம்பார்ட்டர் நலன் குமாரசாமி. இவர் நல்ல ஒரு டேரக்டர், நிறைய படம் பண்ணி ஹிட் அடிச்சிருக்காரு. ஸோ இவங்க கார்த்திக் காம்போ சேரும்போது நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இந்த படத்து மேல. ஸோ பார்ப்போம் கிறிஸ்மஸ் ரேஞ்சில் இந்த படம் வருதா இல்லை டிசம்பர் பன்னெண்டே வந்துருதான்ட்டு. நெக்ஸ்ட் டிசம்பர் பதினெட்டு லைக் அப்படின்ற நம்ம பிரதீப் ரங்கநாதன் கீர்த்தி ஷெட்டி நடிச்சிருக்க படம். ஆக்சுவலி இதான் முதல்லயே சொன்னேன், கீர்த்தி ஷெட்டிக்கு இந்த படம் எப்பயோ வரதா இருந்தது. ஸோ அப்படி பார்த்தாக்கா இந்த படம் தான் முதல்ல ரிலீஸ் ஆயிருக்கணும். எனவே வா வாத்தியாரும் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வரதா தான் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு படம் ஒரே நாளில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே ஒரு வாரம் டேட்டுன்றது ரொம்ப பெரிய டேட். ஸோ அதனால ரெண்டு பெரிய படத்தையும் ஒன்றா விடுறதுக்கான வாய்ப்பு இருக்காது. இன்னும் லைக்ன்றதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டேட்டில் வருமான்னு தெரியாது. ஏன்னா ஆல்ரெடி நாலு டேட்டை தள்ளி போட்டிருக்காங்க. எனவே அவங்க இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது டிசம்பர் பதினெட்டு. ஸோ இங்கே பிரதீப் ரங்கநாதன் கண்டினியூவாக இட்டு கொடுத்து இந்த படத்து மூலமாக நல்ல ஒரு ஓப்பனிங்ல வருவார். ஆக்சுவலி இந்த டேட்டா அவங்க பக்காவாக டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. பாப்போம் இந்த டேட்டாச்சும் அவங்களுக்கு அமையுதா இல்லை வாவாதியார் இன்னும் நெருக்கத்தில் வராரான்ட்டு. இன்னொன்று வாவாதியார் முன்னாடி வாரம் வந்தாக்கா அதுக்கு ரெண்டாவது வாரத்தில் நிறைய ஸ்க்ரீன் குறையும். ஸோ என்ன மாதிரிலாம் நடக்குதுன்றதை நம்ம ஃபியூச்சரில் பார்ப்போம். இந்த லைக் படத்துக்கு இன்னொரு மிகப்பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம நயன்தாரா புருஷன் விக்னேஷ் சிவன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனாக பார்க்கறதுக்கு நிறைய விஷயம் இருந்தாலும் விக்னேஷ் சிவன் காமெடி இன்னும் வர மாதிரி படங்கள் பண்ணுவார். ஸோ ஸோ இந்த படத்து மேலே ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது. விக்னேஷ் சிவன், பிரதீப் ரங்கநாதன், அனிருத், கீர்த்தி ஷெட்டின்னு சொல்லி அதெல்லாம் என்ன மாதிரி காப்பாத்துன்றதை தாண்டி இந்த படம் சொன்ன டேட்டில் காப்பாற்றி அந்த டேட்டுக்கு ரிலீஸ் ஆகுதான்னு பார்ப்போம் இப்போ கடைசியாக வச்சு. நெக்ஸ்ட் டிசம்பர் பத்தொம்போது ஹாலிவுட் படம் அவதார் ஃபயர் அண்ட் ஆஷ் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆக போகுது. ஆக்சுவலி இது ஹாலிவுட்ல அவதார் சீரீஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய வேற லெவல் வேர்ல்டு வைடாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க உலகமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சீரீஸ். இது பல நாள் முன்னாடியே அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ ஐமேக்ஸ்ல வந்து தாறுமாறா வேற மாதிரி ரிலீஸ் பண்றதுக்கு செம ப்ரொமோஷன் போயிட்டு இருக்கு உலக அளவில். ஸோ இந்த படத்துக்கு வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டிலையும் நல்ல ஸ்க்ரீன் கிடைக்கும். ஏன்னா தான் லைக் வந்தாலும் சரி, உங்களுக்கு வாவாத்தியார் படம் இருந்தாலும் சரி, இந்த அவதாருக்கும் ஒரு நல்ல மெயின் ஸ்க்ரீன்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அதில் எந்த மாதிரி ஷேர் ஆக போகுதுன்றதை நம்ம ரிலீஸ் டேட் டைம்ல பார்த்தலாம். இந்த படம் டிசம்பர் பத்தொன்பது அதாவது கிறிஸ்மஸை டார்கெட் பண்ணி வரப்போகுதுன்றதை இன்னைக்கு நேரத்தில் எப்போவோ சொல்லிட்டாங்க. ஸோ அதனால கண்டிப்பாக இந்த படம் வரும். இது ஒரு ஹாலிவுட் படமாக இருந்தாலும் தமிழ் டப்பிங்லேயும் வரும். இந்த தமிழ் டப்பிங்லேயும் இந்த படத்துக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நூறு கோடி அசால்ட்டாக அடிக்கும். ஸோ கிறிஸ்மஸுக்கு முதல்லயே துண்டு போட்டு இடம் பிடிச்ச முதல் படமாக நம்ம இந்த அவதார் சீரிஸ் தான் சொல்லி ஆகணும். இந்த அவதாருக்கு ஏன் அவ்வளோ பெரிய எதிர்பார்ப்புன்றலாம் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எக்கச்சக்கமான விஷயம் இருந்தாலும் அதுக்கெல்லாம் மகுட சூட்டுற ஒரே விஷயம் ஜேம்ஸ் கேம்ரூன். ஸோ அவரோட டைரக்ஷனில் இந்த படம் ஒரு எக்ஸ்ட்ராடினரி எக்ஸ்பெக்டேஷனில் ரிலீஸ் ஆக போகுது கிறிஸ்மஸை முன்னிட்டு. அடுத்ததாக கிறிஸ்மஸை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தஞ்சு நம்ம ஜெயம் ரவி நடிச்சிருக்க ஜீனி படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி ஜீனிக்கு போஸ்டர்லாம் விட்டுட்டாங்க. இருந்தாலும் ஜீனி கிறிஸ்மஸுக்கு ரிலீஸ் ஆகுமான்ற ஒரு டவுட் இருக்கு. ஆனால் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. பட் இந்த டவுட் ஏன்னு கேட்டீங்கன்னா வா வாத்தியார், லைக், அப்புறம் அந்த அவதார், இன்னும் இல்லாமல் இந்த கிறிஸ்மஸுக்கே மூணு நாலு படங்கள் வருது. ஸோ மெயின் தேட்டருக்கில் வந்து அந்த படங்கள்லாம் ஹிட் ஆயிடுச்சுன்னா இந்த படம் எடுக்கிறதுக்கான கொஞ்சம் நிறைய சாத்தியங்கள் மிஸ் ஆகும். அதனால ஜெயம் ரவிக்கு வந்து ஒரு பெரிய பட்ஜெட் இருக்கு. அதுக்கான ஓப்பனிங்லாம் எடுக்கணுன்றதுனால அவங்க யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இதை நெருக்கத்தில் முடிவு பண்ணுவோம். பட் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த படம் வந்து கிறிஸ்மஸுக்கு ரிலீஸ் ஆக போகுது. இல்லை இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா இங்கேயும் ஹீரோயினி கீர்த்தி ஷெட்டி. ஆக்சுவலி கீர்த்தி ஷெட்டி கிறிஸ்மஸ்ன்ற மாதிரி ஆயிடும் போல இருக்கு ஒரு வழியை பார்க்க போனா. இல்ல வா வாத்தியார் முன்னாடி லைக்கே, அதுக்கப்புறம் இந்த படம் வந்துன்னா வார வாரம் கீர்த்தி ஷெட்டி ஹீரோயினா நடிச்ச படம் கண்டினியூவா மூணு வாரத்துக்கு அதுவும் முதல் படமே வருதுன்ற மாதிரி ஒரு பெரிய ரெக்கார்ட் பண்ணுவாங்க. கீர்த்தி ஷெட்டி தெலுங்குல ஒரு பெரிய ஹீரோயினி, மலையாளம் போயிருக்காங்க, நம்ம தமிழ்ல ஃபர்ஸ்ட் வராங்க. ஆக்சுவலி கஸ்டடி வந்திருந்தாலும் அது ஒரு பைலிங்குவல் படம் தான். பட் இந்த மாதிரி தான் அவங்களோட ஓப்பனிங் இருக்க போது தமிழ்நாட்டில் சொல்லி ஆகணும். எனிவே பார்ப்போம், இது எல்லாம் வந்து நல்லா தான் இருக்கும். ஒரு ஹீரோயினிக்கு இதை விட ஒரு வேற லெவல் சம ஓப்பனிங் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். இல்லை இந்த எல்லா படங்களுக்கும் டேட் தள்ளி தள்ளி மாறி மாறி எல்லாம் முடிவானது காரணம் இந்த மாதிரி கீர்த்தி ஷெட்டி தமிழ் சினிமாவில் ஓப்பனிங் ஆகணுன்றதுக்கோசம் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஜீனி படத்து மேலே குழந்தைகள் நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ குழந்தைகளுக்கு வந்து இந்த ஆஃப் இயர்லி லீவ் வரும் கிறிஸ்மஸ் டைம்ல, அதெல்லாம் டார்கெட் பண்ணி தான் ஜீனியை கிறிஸ்மஸுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. பாப்போம் ரிலீஸ் இருக்கா இல்லையான்றத நெருக்கத்தில். நெக்ஸ்ட் இந்த கிறிஸ்மஸை முன்னிட்டு ரெட்டத்தலை நம்ம அருண் விஜய் படமும் வருதுன்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம அருண் விஜய் டபுள் ஆக்ஷன்ல வராருன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சித்தி தனி தனியா ரவிச்சந்திரன் சொல்லிட்டு ஒரு நல்ல ஹீரோயின் கம்போ. ஆடியன்ஸுக்கு இந்த படத்து மேல நல்ல எதிர்பார்ப்புன்னு சொல்லலாம். ஏன்னா அருண் விஜய் படம்னாலே ஒரு சிலருக்கு நல்ல எதிர்பார்ப்பு. ஆனால் இந்த ரஷ்ல இந்த படம் வந்தாக்க எந்த அளவுக்கு தேட்டரில் வருமோ என்னவோ. பட் படம் நல்லா இருந்தா கண்டிப்பாக அந்த மாஃபியா சாப்டர் ஒன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பொங்கல் ரிலீஸ் ஆகி சிவகார்த்திகேயன் தனுஷ் படத்தை விட இந்த படம் பெட்டரா இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவலாக நம்ம அருண் விஜய்க்கு இந்த ஃபெஸ்டிவல் அமையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ரெட்டத்தில் ரிலீஸ் ஆகணும், அந்த படம் நல்லா இருக்கணும். அடுத்து இதே கிறிஸ்மஸுக்கு சிறை அப்படின்ற படம் நம்ம விக்ரம் பிரபு ஹீரோவா நடிச்சு ரிலீஸ் ஆக போகுது. இதையும் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி சிறைன்றதுக்கு பார்த்தீங்கன்னா விக்ரம் பிரபு அவ்வளோ பெரிய மார்க்கெட்லாம் கிடையாது. அதனால இந்த டேட்டா அவங்க லாக் பண்றதுல ஒரு பெரிய மிஸ்டேக் இருக்காது. இங்க படம் ஓரளவுக்கு நல்லா இருந்துட்டாலே மற்ற படங்களுக்கு போற மக்கள் கொஞ்சம் இங்கே அப்படியே மாறி ஓரளவுக்கு படம் ஓரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் மற்ற படங்கள்லாம் பெட்டரா இருந்ததுன்னா நம்ம ஆளுங்க இந்த படத்துக்கு தேட்டருக்கு ஆள் வரலன்னு சொல்லிட்டு தேட்டரே கொடுக்காமலாம் நிறைய சொதப்பறதுலாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ சிறை படம் ரொம்பவே பெட்டரா இருந்ததுன்னா இந்த டைம்ல வந்துன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு சர்வே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமே சிறையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்பெல்லாம் ஒரு படம் ரிலீஸ் ஆகலன்றதை கடைசி நிமிஷத்துலயே மாத்துறாங்க. நம்ம ஒரு மூணு நாலு வாரம் முன்னாடி பேசுறோம், எப்படி இப்போ மாறும் தெரியாது. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிறிஸ்மஸுக்கு இந்த சிறையும் விக்ரம் பிரபு நடிச்சு ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இதே கிறிஸ்மஸுக்கு கொம்பு சிவி நம்ம விஜயகாந்தோட பையன் சண்முக பாண்டியன் நடிச்சு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. சரத்குமாரும் ஒரு மெயின் சம ரோல் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பொன்ராம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் ரஜினி முருகன் ஆரம்பிச்சவர், அதுக்கப்புறம் எல்லாம் தோல்விதான். இங்க நம்ம விஜயகாந்த் பையனையும் சத்யராஜையும் வச்சுக்கிட்டு என்ன பண்றான்னு பார்க்கணும். ஏன்னா வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல சிவகார்த்திகேயனையும் சத்யராஜையும் வச்சு ஒன்று பண்ணாரு. அந்த மாதிரியான ஒர்க் அவுட் விஷயம் இங்க நடக்குதான்னு பார்க்கணும். படைத்தலைவன்ல நம்ம விஜயகாந்த் பையன் சண்முக பாண்டியன் நல்ல ஒரு பேர் எடுத்திருக்காரு.
ஃபினான்ஷியலாக மீட் ஆகியிருக்கு. அதனால நிறைய பேர் இந்த கொம்பு சீவி மேலே ஒரு எதிர்பார்ப்போடவே இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதுலேயும் சரத்குமார், பொன்ராம், விஜயகாந்த் பையன் காம்போன்றது இங்கே பெருசாக ஒர்க் அவுட் ஆயிருக்குன்றத தாண்டி இந்த கிறிஸ்மஸ் ரிலீஸ்ன்றது இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒர்க் அவுட்டேஷன் கொடுக்கும். ஸோ மற்ற படங்கள்லாம் வருதோ இல்லையோ இந்த கொம்பு சீவி அவங்க ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறைய வந்து ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. இது பொதுவாக வந்து ஒரு ப்ரமோஷன் ஸ்ட்ராட்டஜின்ற மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிய வைக்கப்படுத்துவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலையை மும்முரமாக பண்ணால் நல்லா இருக்கும். அவங்க அதுக்கான வேலையில் தான் இருக்கிறாங்க. பட் தேட்டர் கடையில் அது இதுன்னும் போது கொஞ்சம் பேஜ் கடிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஆனால் அவங்க அந்த டைமில் கரெக்டாக ரிலீஸ் பண்ணாங்கன்னா இந்த படத்துக்கு அந்த கிறிஸ்மஸ் ரிலீஸ் லீவ் டேட் அப்படின்றதெல்லாம் தாண்டி இன்னொரு மிக மிக பெரிய ஒரு பலம் இருக்கு. அது என்னன்னா நம்ம விஜயகாந்தோட இறந்த நாள் இருபத்தெட்டு கிட்ட வரும். ஸோ அந்த டைம்ல இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா கிறிஸ்மஸ் ரிலீஸ் ஆகும்போது ஓப்பனிங்ல ஒரு ரேஞ்ச் இல்லாமல் இந்த ஒரு டேட்ல இந்த படத்துக்கு இன்னும் ஒரு கூடுதல் ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆக்சுவலி இந்த மாதிரி தான் படைத்தலைவனை வந்து விஜயகாந்தோட ஏஐ வச்சே பெருசாக ஓட்டிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஒன் ஆர் டூ டே நம்ம விஜயகாந்த் டெத் டைமுக்கு இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலமா இருக்கும். அதை தாண்டி படம் கிறிஸ்மஸ் அன்னைக்கு வரும்பொழுதே ஓரளவுக்கு பெட்டர் ரிவ்யூ, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ்லாம் எடுத்துடுச்சுன்னா விஜயகாந்த் டெத் டைம்ல கேட்கவே தேவையில்ல, ஒரு செம்ம பிக்கப் இந்த கொம்பு சீவி கிடைச்சிரும். அடுத்ததா இதே டிசம்பர் இருபத்தஞ்சு கிறிஸ்மஸுக்கு மார்க் அப்படின்ற ஒரு கன்னட படம் நம்ம கிச்சா சுதீப் ஹீரோவா நடிச்சது. இது ஒரு பேன் இண்டியா படமா அவங்க ரிலீஸ் பண்ணதா பிளான் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி கிறிஸ்மஸுக்கு இது கன்னடாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் வந்தாலும் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தேட்டர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலி ஒரு தமிழில் ரிலீஸ் பண்ணி இங்கே தேட்டர்லாம் பெருசா இல்லை, இங்கே படங்கள்லாம் நிறைய இருக்குனாக்கா இந்த படம் கண்டிப்பாக ஓடிடியில் தமிழ் வருஷனில் வரும். ஆக்சுவலி தேட்டர்லேயே தமிழ் வருஷனில் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததா இந்த twenty twenty five Christmas release ஆகிற படம் ஃபார்ட்டி ஃபைவ். இந்த ஃபார்ட்டி ஃபைவ் படத்தில் நம்ம சிவராஜ்குமார் நடிச்சிருக்காரு. உபேந்திரா இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்காரு. இல்லை அவரும் நடிச்சிருக்காரு. சிவராஜ்குமார், உபேந்திரா இவங்க ரெண்டு பேரும் நடிச்சு இது கன்னடத்தில் ஒரு நல்ல எதிர்பார்ப்பில் வரும். கன்னடத்தில் வந்து இந்த வருஷம் கிறிஸ்மஸ் ஒரு ரெண்டு பெரிய ஹீரோக்களுக்கான படம், மூணு பெரிய ஹீரோ இருக்காங்க. இல்லை அந்த ஃபார்ட்டி ஃபைவ் படம் ஒரு டூயல் ஹீரோ படமாக ரிலீஸ் ஆக போகுது. ஆக்சுவலி இதுவும் ஒரு பேன் இண்டியா அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தமிழ்லேயும் வந்து தேட்டருக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் தேட்டர் கிடைக்கலன்னும் போது நான் மார்க்கு சொன்ன மாதிரி இதே வந்து படம் ரிலீஸ் ஆன ஒரு ஒரு மாசத்துல நம்ம ஓடிடியில் எதிர்பார்க்கலாம் தமிழ் வருஷனில். எனவே இப்போ நான் சொன்ன இந்த பத்து படங்கள் தான் கிறிஸ்மஸை முன்னிட்டு வெளிவரதா சொல்லியிருக்காங்க. இல்லை நிறைய படங்கள் வருது வரலன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மோகன்லால் படம் ஒன்று இருக்குன்றாங்க. அதோட மம்முட்டி படம்லாம் இருக்கு. பட் அதெல்லாம் தமிழ் வருஷனில் வரதுக்கான சாத்தியங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. ஆனால் இப்போ நான் சொன்ன நிறைய படங்கள் தமிழ் வருஷனில் கிறிஸ்மஸுக்கு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேட்டரில் வரலனா கூட கண்டிப்பாக Mark and forty five O T T வருஷனாக வரும். ஸோ இந்த படங்கள் இல்லாமல் வேற ஏதாச்சும் படங்கள் வரதா இருந்து நான் மிஸ் பண்ணிட்டேன்னா அது என்னென்ன படங்கள்ன்றதை கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் இந்த கிறிஸ்மஸுக்கு நீங்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட தேட்டருக்கு போகணும்னு நினைக்கிற படம் என்ன படம்ன்றதையும் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க.